Johor Klang பத்தாவில் உள்ள சுங்கை புலாய் அருகே நேற்று காலை விபத்துக்குள்ளான போலீஸ் ஹெலிகாப்டரின் கருப்பு பெட்டியை கண்டுபிடிப்பதில் போலீசார் தீவிர கவனம் செலுத்தி வருவதாக காவல்துறை தலைவர் காலித் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். மலேசிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம், மலேசிய கடல்சார் அமலாக்க நிறுவனம் மற்றும் தொழில்நுட்ப விசாரணை நிபுணத்துவம் பெற்ற பிற நிறுவனங்கள் உட்பட பல நிறுவனங்களுடன் இணைந்து தேடுதல் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். நதி படுகைக்குள் மூழ்கியதாக நம்பப்படும் ஹெலிகாப்டரின் இடிபாடுகளை மீட்கும் முயற்சிகளும் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். நீருக்கடியில் நடவடிக்கைகளுக்கு சிறப்பு நிபுணத்துவம் மற்றும் உபகரணங்கள் தேவைப்படுவதால் ஹெலிகாப்டர் இடிபாடுகளை மீட்க சிறிது நேரம் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். ஆறு சுமார் 25 அடி ஆழம் இருப்பதாகவும் இது மீட்பு நடவடிக்கைகளை சிக்கலாக்குகிறது என்றும் அவர் கூறியதாக பெர்னாமா தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.